Welcome to Thayanithi Astrology Prediction YouTube channel. நான் உங்கள் தயாநிதி. இது நம்ம சேனல் Thayanithi Astrology Prediction. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மேட்ச் ஒரு கோலாகலமான மேட்ச். ரெண்டு பிக்கஸ்ட் டீம்ஸ் ஃப்ரான்ச்சைசிஸ் கொண்ட மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் ஆர்சிபிக்கும் தான் நடக்க இருக்குது. எங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வான்கடே ஸ்டேடியம் மும்பையில் நடக்குது. நைட்டு ஏழு முப்பது மணிக்கு மும்பையை ஹோம் கிரவுண்டாக வச்ச ஒரு மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் எம்ஐ டீமில் the big players அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ரோஹித் சர்மா போன மேட்ச் விளையாடலை, அவர் ரிட்டர்ன் வராரு. கேம்ப்ல வந்து நம்ம ஜஸ்பிரித் பும்ரா வந்து பார்த்தோம். அவர் மேபி இந்த மேட்ச்ல கன்ஃபார்மாக ரிட்டர்ன் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் பதினோரு பிளேயர்ஸ் எந்தெந்த சேஞ்சஸ் இருக்கும், யார் யார் இடம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா Rohit Sharma, Will Jacks, Rajat, Ryan Rickelton, Naman Dhir, Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Mitchell Santner, Deepak Chahar, Jasprit Bumrah, Trent Boult, Vignesh Puthur. இந்த பிளேயர்ஸ் எல்லாரும் எம்ஐ டீம்ல இடம்பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ். ஆர்சிபி டீம்ல Phil Salt, Virat Kohli, Devdutt Padikkal, Rajat Patidar, Liam Livingstone, Jitesh Sharma, Tim David, Krunal Pandya, Bhuvneshwar Kumar, Josh Hazlewood, Yash Dayal. இந்த பிளேயர்ஸ் எல்லாருமே ஆர்சிபி டீம்ல இடம்பெறுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ் கால் மேட்ச். ஸோ நான் டாஸ் வந்து ஸ்கிப் பண்றேன். ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி பிளஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து இந்த வருஷத்துல குறிப்பிட்டிருந்திருப்போம் அதிக ஸ்கோர் வந்து மோஸ்ட்லி வராது அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நீங்கள் மேட்ச் பார்த்துருந்தாலே தெரியும், ஒன் ஆர் டூ மேட்சஸ் தான் டூ ஹண்ட்ரட் அபோவ் ஸ்கோர்ஸ் போயிருக்கும். அதுக்கு மேலே பெருசாக ஸ்கோர்லாம் டூ ஹண்ட்ரட் தாண்டி போயிருக்காது. இந்த மேட்சுமே ஓரளவு ஒரு ஆவரேஜ் ஸ்கோர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தென் அஸ்ட்ராலஜி ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து துலாம் லக்னத்தில் வந்து மேட்ச் ஆரம்பிக்குது. கடக ராசியில ஆயிலியம் நட்சத்திரத்துல தான் வந்து மேட்ச் நடக்குது. ஆயிலியம் கடகராசி வந்து தமிழ்நாட்டை குறிக்கக்கூடியது. மேபி ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்கலாம். நேற்று மேட்சுமே நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு. பட் என்னன்னா ஃபேவரட் டீம் வந்து நான் ஃபேவரட் வந்து டச் பண்ணல. அதாவது எஸ்ஆர்எஸ் டீம் அந்த டூ ஆர்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அதுக்கு கீழே வரல, அதுதான் பெரிய ரிஸ்க்கு. மற்றபடி ஒரு நல்ல ஒரு ட்ரேட் மேட்ச் தான். ஸ்டார்டிங்லேயே ரெண்டு விக்கெட் போனது அந்த மூமெண்ட்டை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணல. வாஷிங்டன் சுந்தர் அவர்களும் தன்னுடைய ஒரு டெரிஃபிக் இன்னிங்ஸை வந்து ஆடிட்டாரு. நாற்பத்தொம்போது பால் நாலு ரன் எடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு கம்மி பால்லே வந்து அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து விளையாடி கொடுத்து அணியை வந்து வெற்றிக்கு வழிவகுத்தாரு. இல்லைன்னா மேட்ச் வந்து வேற மாதிரி கூட போயிருக்கலாம். தென் சரி, இந்த மேட்ச்க்குள்ள வரலாம். இந்த மேட்ச்ல யார் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Will Jacks will Jacks நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரியான் ரிக்கல்டன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சூரியகுமார் யாதவ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அகைன் கேப்டன் ஹர்திக் பாண்டியா அவர்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஜஸ்பிரித் பும்ரா Trent Boult. இந்த ஏழு பேர் வந்து சொல்லியிருக்கேன். இந்த ஏழு பேர் வந்து அணியில் இடம் பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆர்சிபி டீம்ல Phil Salt, Virat Kohli, Jitesh Sharma, Krunal Pandya, Bhuvneshwar Kumar, Josh Hazlewood, Yash Dayal இந்த பிளேயர்ஸ்லாம் வந்து அதிகமாக நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குருணால் பாண்டியா கூட மேபி நல்ல பிக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, கேப்டன் வைஸ் கேப்டனா நீங்கள் யார் யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கேப்டனா ரோஹித் சர்மா அப்படின்னா ஹர்திக் பாண்டியா வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். விசியா விராட் கோலி அப்படின்னா ஜோஷ் ஹேசல்வுட் அல்லது புவனேஸ்வர் குமார் அவர்களை கூட நீங்கள் கேப்டன் அல்லது வைஸ் கேப்டனா நீங்கள் சூஸ் பண்ணலாம். வின்னர் வந்து நம்ம நம்மளோட இன்ஸ்டாகிராம் சேனலில் பதிவு பண்ணுவோம். அதை வந்து நீங்கள் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட்ஸ், மேட்ச் டாஸ் போட்டதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் இது எல்லாமே வந்து டெலிகிராம் சேனலில் தான் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். சமீப காலமாக வேற ஒரு ஒர்க்கில் இருக்கிறதுனால நம்மளால சரியாக நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுக்க முடியல. டெமோ டீம்ஸ் இதெல்லாம் இந்த பங்குனி உத்திரம் முடிஞ்சதுன்னா கிட்டத்தட்ட பதினோராம் தேதிக்கு மேலே அல்ல தமிழ் புத்தாண்டுலேருந்து நம்மளோட கணிப்பு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகி உங்கள் எல்லாரையும் ப்ராஃபிட் பண்ண வைக்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருக்கும். முழு நேர கவனமாக ப்ரெடிஷனில் மட்டும் செலுத்தி உங்களுக்கான ப்ரெடிஷனை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக அதற்கான நேரம் வரும். ஒரு அஞ்சு நாள் போகட்டும். ஏன்னா கிரக அமைப்புகளும் சற்று சாதகமாக இல்லை. இது எல்லாமே உங்களுக்காக தான். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் லோவாக இன்வெஸ்ட் பண்ணுங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த காலகட்டம் அதுக்கான காலகட்டம் இல்லை. ஒரு நான் சொல்கிறேன், தமிழ் புத்தாண்டுலேருந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கான காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்குது. நம்ம சொன்ன கேப்டன்ஸ், பிளேயர்ஸ் இது எல்லாத்தையும் நீங்கள் இது பண்ணுங்கள். ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி பாருங்கள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸுக்கு கொஞ்சம் சாதகமாகவும் செகண்ட் இன்னிங்ஸுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது ஏதோ ஒரு இடத்துல அந்த ஸ்ட்ரகிள் வந்து நடக்கும். அது வந்து வின்னரை வந்து வேஸ்ட் பண்ணுது. ஓகேங்களா? இந்த ஓ டாப் ஆர்டர் இருக்கும்போது எம்ஐயில் நல்ல ரன்ஸும் மிடில் ஆர்டர்ஸில் கொஞ்சம் ரன்னு கம்மியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி அதில் நிறைய ஃப்ளாப் கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பவுலிங்கில் ஹை பிக் பிளேயர்ஸ் நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லோ பிக் பிளேயர்ஸ் சற்று தடுமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மும்பை டீமில். ஆர்ஆர் ஆர்சிபி டீமில் ஹை பிக் லோ பிக்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மிங்கிள் ஆகி தான் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதில் டாப் அந்த ஓப்பனர்ஸ் நல்லா படி நல்லா படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்த்து மிடில் ஆர்டரில் ஒன் ஆர் டூ பிளேயர்ஸ் வந்து நல்லா படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பவுலர்ஸ் வந்து ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்னைக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து மேட்சோட ஃப்ளோவாக இருக்கும். வின்னரை வந்து இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணுறேன். மேலும் பல அப்டேட்டுகளை நான் நம்மளோட டெலிகிராம் சேனல் தான் பதிவு பண்ணுவேன். டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி பின் பண்ணி வைக்கிறேன். டெஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இணைப்பில் இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் தான் வந்து சேரும். அனைவரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.